ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை நீ சாதாரணமாக நினைத்து கடந்து சென்று விடாதே. என் செல்ல பிள்ளையே, நீ குளிக்கும்போது செய்கின்ற ஒரு தவறு உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறது. இதையெல்லாம் உன்னால் நம்ப முடிகிறதா? என் பிள்ளையே, எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்களிலெல்லாம் கவனமாக இருந்துவிட்டு ஒரு சிறிய விஷயத்தில் கோட்டை விட்டு விடாதே என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை எல்லாம் நீ கவனிக்காமல் இருந்துவிடக்கூடாது. நம்முடைய அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி செய்ய வேண்டும், அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையெல்லாம் நீ சாஸ்திரங்களில் படித்திருப்பாய் அல்லவா? ஒருவேளை உனக்கு சாஸ்திரங்களில் நம்பிக்கை இல்லை என்றாலும் அதை பின்பற்றி வருபவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைத்திருக்கிறது என்பதையாவது அவர்களின் அனுபவத்தின் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஒரு சின்ன விஷயத்தை மாற்றிக்கொள்வதன் மூலம் உன் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கிறது என்றால் அதை நாம் உடனடியாக செய்துவிட வேண்டும். குழந்தையே, இந்த கருப்பன் உனக்கு எத்தனையோ தகவல்களை எல்லாம் நாள்தோறும் கொண்டு வந்து சேர்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு செய்தியை உனக்கு தர வேண்டும் என்று வந்திருக்கிறேன் என்றால் உன்னிடத்தில் அந்த தவறு இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. குழந்தையே, உன் வாழ்க்கையில் இந்த அப்பன் இருப்பது உண்மை என்று சொன்னாயானால் நிச்சயமாக என் வார்த்தைகளில் இருக்கக்கூடிய உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு பின்பற்றி நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் கஷ்டங்கள் எல்லாம் வருவது இல்லை. ஆனால் தவறு என்று தெரிந்து கொண்டு அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுதுதான் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது. அப்படியானால் அந்த விஷயத்தில் நீ அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டும் அல்லவா? பிள்ளையே, எப்பொழுதுமே நீ இப்படித்தான் குளிக்கிறாய், இதுபோன்றுதான் செய்கிறாய் என்றால் அதனால் உனக்கு நல்லது நடந்தால் நீ அதை பற்றி கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் எப்பொழுதுமே உனக்கு பிரச்சனைகள் தான் வருகிறது, நானும் இப்படித்தான் குளித்து கொண்டிருக்கிறேன் என்று நீ சொல்வாயானால் அது மிக பெரிய தவறு தானே. உடனடியாக அந்த தவறை நீ சரி செய்ய வேண்டும். நீ செய்யும் செயலில் ஏற்படுத்தக்கூடிய சின்ன மாற்றம் உனக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ எப்போதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எப்பொழுதும் சிந்திக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான வாழ்க்கை உன் எதிர்காலத்தை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு மற்றவர்கள்தான் பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள் என்று நினைப்பதை விட நாம் அந்த இடத்தில் என்ன தவறு செய்திருக்கிறோம், நம்மால் ஏதேனும் தவறுகள் நடந்திருக்கிறதா என்பதையும் நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் வாழ்க்கையில் பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்துவிடும். அதன் பிறகு நீ மீண்டு வர முடியாத அளவிற்கு உனக்கு வேதனைகளையும் அது தொடர்ச்சியாக கொடுத்துவிடும் என்பதை மறந்து விடாதே. இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக இருக்க வேண்டும். உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்வது எல்லாம் இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். கருப்பா, நீ என்ன சொல்கிறாய், இதுவெல்லாம் உண்மைதானா என்று கூட கேட்கலாம். என்னுடைய குழந்தைகள் எத்தனையோ பேர் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்ட பிறகுதான் உனக்கு இதனை எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று யோசித்து யோசித்து வருத்தமடைவதை நிறுத்திவிட்டு நாம் செய்கின்ற சிறு சிறு விஷயங்களை நாம் மாற்றிக்கொண்டால் இப்பொழுது இந்த வாழ்க்கை இதைவிட சிறப்பான பல அற்புதங்களை நடத்தி கொடுக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பொதுவாகவே குளியல் அறையில் எப்பொழுதுமே கல்லுப்பினை நீ பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும். குளியல் அறையில் உன்னுடைய உடலில் இருந்து வெளியேறுகின்ற தீய விஷயங்கள் மீண்டும் உன்னுடைய உடலுக்குள் நுழைந்து விடக்கூடாது. அதாவது உனக்குள் இருந்து வெளியேறுகின்ற எதிர்மறை ஆற்றல்கள் மீண்டும் உனக்குள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் இந்த கல்லுப்பானது நீ பயன்படுத்த வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, பொதுவாகவே நீ கிழக்கு திசையை நோக்கியோ வடக்கு திசையை நோக்கியோ குளித்தால் உன்னுடைய உடலில் இருக்கின்ற நோய்கள் நிச்சயமாக போய்விடும். குறிப்பாக மேற்கு திசை நோக்கி நீ குளிக்கவே கூடாது. இப்பொழுது ஒரு இறப்பு வீடு என்று நீ சென்றுவிட்டு வருகிறாயானால் அப்பொழுது நீ தெற்கு திசையை நோக்கியோ மேற்கு திசையை நோக்கியோ குளிக்கலாம். மற்ற எல்லா நேரத்திலும் கிழக்கும் வடக்கும் நீ குளிப்பதற்கான உகந்த திசைகள் என்பதை மறந்து விடாதே. கிழக்கு திசையானது தெய்வத்திற்கெல்லாம் உகந்த திசை. இந்த திசையை நோக்கி குளிக்கும் பொழுது உன்னுடைய உடலில் பல தெய்வீக மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் என்பதை புரிந்து கொள். அதுபோல எப்பொழுதுமே குளிக்கும்போது முதலில் தலையின் மேல் தண்ணீரை ஊற்றக்கூடாது. கீழிருந்து மேலாகத்தான் தண்ணீரை ஊற்ற வேண்டும். முதலில் காலில் இருந்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உடலின் மேல் பகுதி வரை நீ ஊற்ற வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணமானது அப்படியே தலைக்கு சென்று சட்டென்று வெளியேறிவிடும். இதை நீ சரியாக செய்தாயானால் உன்னுடைய உடலுக்கு சூடானது தணிந்து விடுவதோடு மட்டுமல்லாமல் தேவையில்லாத நோய்கள் உன்னை தாக்காமல் உனக்கு நல்லதே ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். செல்ல குழந்தையே, அப்பன் சொன்ன இது போன்ற விஷயங்கள் எப்பொழுதுமே உனக்கு தெளிவாக உன் மனதில் இருக்கட்டும். இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நினைக்காமல் இதுவும் நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயம்தான் என்று நீ நம்ப வேண்டும். நீ நினைத்ததையெல்லாம் உன் வசமாக்கிட எப்பொழுதுமே நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் உனக்கு காரணமாக இருக்கும். அப்பன் சொல்கின்ற விஷயத்தை நீ எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொண்டு இதை பின்பற்றி வர வேண்டும். இதையெல்லாம் யார் கவனிக்கப் போகிறார்கள், யார் இதை பின்பற்றப் போகிறார்கள் என்று நீ தொடர்ந்து தவறுகளை செய்து வருவாயானால் நிச்சயமாக உன்னுடைய உடலில் உஷ்ணம் அதிகமாகி உனக்கு சில நோய்கள்தான் வரும் என்பதை நீ மறந்து விடாதே. அதோடு எதிர்மறையான எண்ணங்கள் உன்னிடத்தில் அதிகமாக தங்கிவிடும். அப்பன் சொன்னதை சரியாக பின்பற்றி நீ குளித்தாயானால் உன்னுடைய உடலில் இருக்கின்ற பாதி நோய்கள் தானாகவே குணமாவதை நீயாகவே கண்டுணரத்தான் போகிறாய். பிள்ளையே, இந்த விஷயத்தை நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதில் ஆழமாக பதிய வைத்து கொள்ள வேண்டும். என்னுடைய இல்லத்தில் வசதி இல்லை, அதனால் நான் இப்படி நின்று குளிக்கவில்லை என்று எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி நீ தப்பிக்க நினைக்காதே. எந்த திசையில் நின்னால் என்ன, கிழக்கு முகமாக நின்று குளிக்கலாம். எந்த ஒரு மறுப்பும் உன்னால் தவறு நடந்துவிடக்கூடாது. பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் செய்வினைகள் ஒருபுறம், பில்லி ஏவல் சூனியங்கள் மறுபுறம் என்று உன்னை பல விஷயங்கள் எல்லாம் ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் பொழுது நீ இந்த விஷயத்தில் இருந்தெல்லாம் மீண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களை செய்து தெய்வ சக்தியை உன் உடலில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளையே, இது நாள் வரையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சரியாகத்தான் நடந்திருக்கிறது. வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் எந்த ஒரு துரோகத்தையும் இதுவரை நீ யாருக்கும் நினைத்தது கிடையாது. அதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கிறது, உனக்கு வேதனைகளை கொடுத்திருக்கிறது என்றால் அதில் என்ன தவறு நடந்திருக்கிறது என்பதை நீ சிந்தித்து பார்த்து உன்னை நீயே திருத்திக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.